Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி தக்காளி இல்லாத ரோட்டுக்கடை வெங்காய சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி வந்து விலை அதிகமாக இருக்கிற சமயத்தில் தக்காளி இல்லாத chutney recipe செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பத்து பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்மளுக்கு பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இது கூடவே சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சமாக இது கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட புதினா இருந்துச்சுன்னா கூட ஒரு பத்து இலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை வந்து நல்லா இந்த மாதிரி சுருளை வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை நல்லா ஆறுனதும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற அளவு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவு இருக்குங்க. இப்போ மிக்சி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதம் வேணுமோ அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. உளுந்து நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.